Hi friends, welcome back to Birlas Parvai. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி சென்னையில் போன வருஷம் வந்து நடந்திருந்தது. ஸோ இந்த வருஷம் கோவால வந்து நடக்குது. அந்த ட்ராக்ல தான் நம்ம இருக்கிறோம். அப்போ ஒரு ரேசிங்னா எப்படிலாம் காரை ரெடி பண்றாங்க, அந்த கார் என்ன ஸ்பெக்கில் இருக்கும், அதுக்குள்ள டிரைவர் சீட்டுக்குள்ள எப்படிலாம் இருக்கும், எப்படி டிரைவ் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போலாம், பார்க்கலாம். ஸோ இந்த ட்ராக் பார்த்தீங்க அப்படின்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. ஒரு டுவெல் டேர்ன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ரீட் ரேஸ் அப்படிங்கிறது சென்னையிலே பார்த்துருப்போம். சிட்டிக்குள்ள அந்த ட்ராக்கை ரெடி பண்ணி டிரைவ் பண்றாங்க. இங்கேயும் கோவால ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல ஒரு ட்ராக் வந்து ரெடி பண்ணி தான் இங்க வச்சிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதுல ரேசிங்ல ஆக்சுவலா நடக்குது. அதுல ஃபிக்ஸ்டா லேப்ஸ் வந்து செட் பண்றாங்க. யாரு ஃபர்ஸ்ட் அந்த ஃபினிஷ் லைனை டச் பண்றாங்க அதுதான் இந்த ரேஸே, இந்த காம்படிஷனே உங்களுக்கு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸுக்கு ஒரு குவாலிஃபயர் இல்ல பிராக்டிஸ் ரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுல யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வராங்களோ அதுக்கு ஏத்தாப்புல தான் இந்த ட்ராக்ல யாரு ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல நிக்கணும், செகண்ட் நிக்கணுங்கிறத டிசைட் பண்றாங்க. வேற லெவல்ல இருந்தது அதெல்லாம் பாக்குறதுக்கு. இந்த ரேசிங்ல ஆறு டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஜஸ்ட் லைக் நம்மளோட ஐபிஎல் கிரிக்கெட் டீம் மாதிரி தான் இதுலயும் டீம்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதுல சென்னை இருக்கு, கொல்கத்தா இருக்கு, அதுக்கப்புறம் தென் கோவா வந்து டீம் இருக்காங்க, ஹைதராபாத் வந்து உங்களுக்கு இருக்கு. அந்த ரேசிங் வெஹிக்கிள் கிட்ட நம்ம எடுக்கிறோம், நீங்க பார்க்கலாம். ஃபார்முலா ஒன்ல யூஸ் பண்ற சேம் வெஹிக்கிள், அது பக்கத்துல நம்ம நிக்கிறதே வந்து அவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெஹிக்கிளோட வெயிட்னு பார்த்தோம்னா ஒரு எயிட் not five KG தான் மேக்சிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, இன்க்ளூடிங் டிரைவரோட வெயிட். அப்போ இதுக்குள்ள உட்கார்ற அந்த டிரைவர் அவரோட ஃபிட்னஸை கரெக்டா மெயின்டைன் பண்ணாதான் வெஹிக்கிளோட வெயிட்டை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும், கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுல ஓட்டுற டிரைவர்ஸ் எல்லாமே பயங்கர லீனா பயங்கர ஃபிட்டா வந்து உங்களுக்கு இருக்காங்க. வெஹிக்கிளோட லென்த் ஒரு five point six two meters வந்து உங்களுக்கு இருக்கும். இதோட விட்த் அப்படின்னு பார்த்தோம்னா க்ளோஸ் டு டூ மீட்டர்ஸ் வந்து இருக்கும். ஹைட் வந்து பாயிண்ட் நைன் ஃபைவ் மீட்டர்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் அலௌட் அப்படின்னு சொல்றாங்க. டு the floor வந்து இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இங்க பின்னாடி வாங்க, சூப்பரான ஒரு மேட்டர் இருக்கும், உள்ள வாங்க. இங்க இன்ஜின் வந்து நீங்க பார்க்க முடியும். இது எஃப் ஃபோர் கேட்டகரியில இருக்கிற ஒரு கார்ஸ். இந்த இன்ஜின் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ லிட்டர்ஸ்ல இன்லைன்ல ஃபோர் சிலிண்டர்ல வித் டர்போவோட உங்களுக்கு இது கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு கார்ஸ்ல இருந்து ரேஸுக்கு அப்படின்னு மாறுற first level of race car அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதே இது எஃப் ஒன் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் லிட்டர்ல சிக்ஸ் சிலிண்டர்ஸ்ல வந்து கிடைக்குது. இதோட பெட்ரோல் டேங்கோட capacity fifty five to sixty litres இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இன்ஜின் வந்து நீங்க பார்க்க முடியும். ஸோ எப்படி நமக்கு பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வேற லெவல்ல வந்து இருக்கு. எல்லாமே எக்ஸ்போஸ்டா வந்து உங்களுக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஸோ இந்த வெஹிக்கிளோட ஃப்ரண்ட்டை வந்து நீங்க பாருங்க, எவ்வளோ ஷார்ப்பா ஊசியா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. பேசிக்கலி ஒரு ஏரோடைனமிக்கான ஒரு ப்ரொஃபைல் வந்து இது இருக்கணும். இந்த டிராக் அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு இது வந்து டிசைன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கீழேயுமே வந்து எவ்வளோ சின்ன கிளியரன்ஸ் தான் நீங்க பார்க்க முடியும். அதனால இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ரேஸ் ட்ராக்ல ஓடக்கூடிய ஒரு கார் தான். சஸ்பென்ஷன் எல்லாமே வந்து எக்ஸ்போஸ்டா வந்து இங்க உங்களுக்கு வெளியில இருக்கிறத நம்ம பாக்குறோம். அவ்வளோ அழகான ஒரு சஸ்பென்ஷனோட மூவ்மெண்ட்ஸ் வந்து இந்த ரேஸ் நடக்கும்போது நம்மளால பார்க்க முடிஞ்சது. நல்ல லென்த்தியா இருக்கு. டிரைவர்ல இருந்து ஃப்ரண்ட்னு பார்க்கும்போது அவ்வளோ கேப்ல தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ டயர்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்க நீங்க பார்க்கலாம். ஸோ இங்க தான் ரேசிங் டயர்ஸ் வந்து உங்களுக்கு பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் கலர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேசிக்கா ஒரு மூணு கலர்ஸ்ல வந்து இந்த டயர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ரெட்டு, ஒரு மாதிரி ஒரு ப்ளூ ஷேட்லையும் எல்லோலையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒயிட்டும் கிடைக்குது. ஒரு ஹார்ட் டயரு, சாஃப்ட் டயரு, இது மாதிரி கேட்டகரி வைஸ் பிரிக்கிறாங்க. இந்த மாதிரி கார் வந்து வரும்போது மூணு செட் ஆஃப் டயர்ஸ் வந்து எடுத்துட்டு வருவாங்களாமா. ஸோ அப்போ இந்த ரோடோட கண்டிஷன், இந்த ட்ராக் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேத்தாப்புல டயரை வந்து பிக் பண்ணி உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட த்ரெட் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஃபுல்லா வலு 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 வலுன்னு அதோட டயர் வந்து உங்களுக்கு இருக்கு. அப்போ டயரோட அந்த கிரிப் அப்படிங்கிறது வண்டியோட வெயிட்னால மட்டும்தான் உருவாகுது. ரொம்ப கிரிப்பா இருந்தா லாஸ் அதிகமா இருக்கும், நமக்கு ஸ்பீட் லோவா இருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப பிளாட்டான ஒரு டயர்ஸ் தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு வெட் டயர் அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கிற டயருக்கும் இங்க இருக்கிற டயருக்கும் டிஃபரன்ஸ் வந்து நீங்க பாருங்க. இது எவ்வளவு பிளேனா இருக்கு, பட் இதுல வந்து நிறைய குரூவ்ஸ் இருக்கு. இந்த டயர் வந்து இன்கேஸ் நீங்க ட்ராக்ல நிறைய தண்ணி இருக்கு, மழை பெஞ்சு முடிஞ்சு அப்படின்னா இது ரன் ஆகும் போது கிட்டத்தட்ட ஒரு செகண்டுக்கு எயிட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் தண்ணியை அப்படி புஷ் பண்ணி வெளியே தூக்கி போடுமா. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெட் டயர் வந்து இது. இது ட்ராக்குக்கு ஏத்தாப்புல, சீசனுக்கு ஏத்தாப்புல எந்த டயர் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கறத அவங்க டிசைட் பண்றாங்க. இந்த வீலோட சஸ்பென்ஷன் டிராவல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இங்க நம்ம பார்க்கலாம். இந்த வீலோட கனெக்ட் பண்ணி அந்த இன்ஜின் கனெக்ட் பண்ணி இருக்கிற அந்த சாசியோட சேர்ந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகுற மாதிரி ஒரு சஸ்பென்ஷனோட செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்க் தான் வந்து இருக்கு. இந்த டிஸ்க் பேடையும் நீங்க பார்க்கலாம். இந்த டிஸ்க் பேடெல்லாம் வந்து அவ்வளோ பல்கா வந்து இங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்ரி லேப்புக்கு ஒருக்க இந்த டிஸ்க் பேடை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த டிஸ்க் பேடை ரீகண்டிஷனிங் இங்க நடந்துட்டே இருக்கு. இந்த ஒர்க் ஷாப் வந்து அவ்வளோ பிஸியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்றாங்க. டயர் சேஞ்ச் பண்ணணும்னா மூணே செகண்ட்ல டயர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த விங்ஸோட இன்னொரு ஒர்க் என்ன அப்படின்னா, ஓவர் டேக்கிங் அப்போ இதை சென்ஸ் பண்ணி நம்ம ட்ராக்ல வந்து டிஆர்எஸ் ஜோன் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் உங்களால ஓவர் டேக்கே எடுக்க முடியும். பேசிக்கலி ஒரு கார்னரான ஒரு இடத்துல. ஸோ அதுல முன்னாடி இருக்கிற காருக்கு ஏத்தாப்புல இந்த விங் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அது ஒரு பொசிஷனை சேஞ்ச் பண்ணி ஒரு புஷ் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒர்க்கு கூட இந்த விங்ஸுக்குள்ள உங்களுக்கு நடக்குது. பாக்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இங்க வந்து ஒரு லைட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைட் வந்து ஆக்சுவலா எதுக்காக அப்படின்னா, எத்தனை லேப் இந்த கார் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒரு கவுண்டரா இது ஒர்க் ஆகுது. ஆட்டோமேட்டிக்கா இது கவுண்ட் பண்ணி டேட்டாஸ் வந்து உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
It was not the prettiest towards the end of it. Ishan Madesh Being clattered into.
இந்த ஸ்டேரிங் வந்து நீங்க பார்க்க முடியும். இதுல கியர் ஷிஃப்டிங்க்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பேடல் ஷிஃப்டர் நம்ம சொல்லுவோம் இல்லையா நம்மளோட கார்ஸ்ல, அதே மாதிரியே இங்க பேடல் ஷிஃப்டர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. இதுல தான் வந்து கையில தான் கியரை வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. கீழே லெக்கோட பிளேஸ்மெண்ட் வந்து நீங்க பாருங்க. ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி, ஓ அவ்வளவு தூரம் உள்ள வந்து அவர் ஸ்ட்ரெச் பண்ணி தான் அவர் வந்து உட்காந்துக்கணும். இந்த சீட்டு குஷன்லாம் எதுவும் கிடையாது, அவ்வளோ ஹார்டா இருக்கு. பேசிக்கலி அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சருக்கு ஏத்தாப்புல இதை வந்து ஆஹ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு சீட் பெல்ட்ஸுமே நமக்கு இதுல கிடைக்குது. ரேஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி தான் பல விஷயங்கள் வந்து இங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. ரைட் ஃப்ரம் சைட் மிரர்ல இருந்து ஸ்டேரிங்ல இருந்து எல்லாமே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டிரைவரை உட்கார வச்சதுக்கு அப்புறம் அவரோட கண்ட கம்ஃபர்ட்டுக்கு ஏத்தாப்புல எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. இங்க வந்து நீங்க பார்க்கலாம். இன்ஃபேக்ட் அதுல ஸ்டேரிங்கே வந்து அங்க இல்ல. அதே மாதிரி ஓஆர்விஎம் இப்போதான் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஒரு எந்த டிரைவர் ஓட்டுறாரோ அந்த டிரைவருக்காக அவரோட கம்ஃபர்ட்டுக்கு ஏத்தாப்புல அது வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் ஒரு ஒரு டிரைவரும் எவ்வளோ ஃபிட்டா அவ்வளோ ஒல்லியா இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அவர் உட்கார்ற பிளேஸ் வந்து நீங்க காமிங்க. ஸோ உள்ள அந்த காக்பீட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு லீனா ஒருத்தர் உள்ள ஸ்லைட் பண்ணி உள்ள போற அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இருக்கிறது எங்க அப்படின்னா சென்னை டீமோட வெஹிக்கிள்ஸ் இருக்கிற இடத்துல தான் வந்து நம்ம இருக்கிறோம். ஆஹ் இங்க வந்து நீங்க பார்க்கலாம், பின்னாடி கங்குலி சார் போயிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, சரவ் கங்குலி. அவர் வந்து கொல்கத்தாவோட ரேசிங் டீமோட ஓனர் வந்து அவரு. ஸோ சென்னை டீமோட கார்ஸ் வந்து நீங்க பாருங்க, இங்க வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த கார்ஸ் தான் இங்க உங்களுக்கு ரேஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது. C T R Chennai Turbo Riders name வந்து நீங்க இங்க பார்க்க முடியும். இப்போ நம்ம இருக்கிறது எங்க அப்படின்னா சௌரவ் கங்குலி சாரோட டீம் தான், கொல்கத்தா ரேசர் அந்த டீம்ல இருக்கும். இந்த காரு தான் அந்த டீம் சார்பா வந்து இந்த ட்ராக்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணது. அப்படியே ஃபுல்லி வந்து அப்படியே ஜிகு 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 எல்லோ கலர்ல வந்து ரேப் பண்ணிருக்காங்க. ஸோ உள்ளேயும் நம்ம பார்க்குறோம், கிட்டத்தட்ட மோஸ்ட்லி எல்லா காரும் சிமிலராக தான் இருக்கு. அவங்க எந்த அளவுக்கு இந்த இன்ஜினை டியூன் பண்றாங்க, எந்த அளவுக்கு இந்த வெஹிக்கிளை வந்து கண்டிஷனா வச்சுக்கிறாங்க, அதை பொறுத்து தான் இந்த ட்ராக்ல இருக்கிற அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹோப் இன்ட்ரெஸ்டிங் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். இந்த ரேசிங் காரையும் தாண்டி ஒரு சில கார்ஸ் ஃபைட்டிங்லாம் நம்ம இங்க பார்க்க முடிஞ்சது. பலினோ ஸ்டேஜ் டியூன் பண்ணி இங்க எடுத்துட்டு வந்து பயங்கரமா ஸ்டண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மஹேந்திரால ரீசெண்டா இருந்த பி சிக்ஸோட ஃபார்முலா எடிஷன் கார்ஸும் இந்த ட்ராக்ல ஓடுனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வேற ஒரு வீடியோல உங்களை வந்து நாங்க சந்திக்கிறோம்.